ஹாய் மக்களே, நாம இன்னைக்கு பாலப்பள்ளம் குடில் பார்க்க தான் வந்திருக்கோம். இந்த குடில் வந்து உண்மையிலேயே ரொம்ப அருமையாக இருக்குது. இதை வந்து முழுசாக வைக்கோலில் கட்டியிருக்காங்க. இது வந்து ரெண்டு மாதத்தை உழைப்பு. இது உள்ளே போய் பார்க்குறதுக்கு உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்குது. நம்ம பைபிளில் உள்ள வரலாறை அப்படியே வந்து சித்தரித்து வச்சுருக்காங்க. உண்மையிலே ரொம்ப அருமை, கடினமான உழைப்பில் பண்ணியிருக்காங்க. உள்ளே பாருங்கள், ஏதோ ஒரு குகைக்குள்ளே போகிற மாதிரி அந்த ஃபீலிங்கில் அப்படி பண்ணியிருக்காங்க. உள்ளே இப்போ நம்ம ஸ்டெப் இறங்கி போயிட்டுருக்கோம் உள்ளே பார்க்குறதுக்கு. உள்ளே போகிறதுக்கு வந்து என்னென்னா பயங்கர கூட்டம். இங்கே வந்து நீங்கள் ஈவினிங் டைமில் போனீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாக தான் இருக்குது. கொஞ்சம் லேட் நைட்டில் போனீங்கன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ ஒரு அருமையாக தண்ணி நீர்வீழ்ச்சி வந்து என்னென்னா உண்மையிலேயே நீர்வீழ்ச்சி இருக்கிற மாதிரி அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. ஒரு காட்டுக்குள்ளே ஒரு நீர்வீழ்ச்சி எப்படி இருந்தால் இருக்குமோ அந்த மாதிரி அழகாக சித்தரிச்சிருக்காங்க. உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய முயற்சி தான். உண்மையிலே நல்லா இருக்குது. பாருங்கள், அந்த விலங்குகள் எல்லாம் நிற்கிற மாதிரி அந்த செடிகள் இலைகள் எல்லாமே உண்மையிலே ரொம்ப ஒரு அருமையாக பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு ஏதோ ஒரு நேச்சுரலான வியூவில் அது நேச்சுரலாகவே இருக்கிற மாதிரி அப்படி ஒரு அருமையாக இருக்குது. உள்ளே போனீங்கன்னா அதுக்கப்புறமா உள்ளே அதை கடந்து போகும்போது பாருங்கள், உள்ளே வந்து என்னென்னா அந்த சிற்பங்கள் எல்லாமே சிறப்பாக அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா இங்கே வந்து என்னென்னா நம்ம ஒவ்வொரு வரலாறையுமே அதில் வந்து ஒரு மைக்கில் வந்து என்னென்னா அதை சொல்லிகிட்டே இருக்காங்க. அது வந்து என்னென்னா ஒரு ரெக்கார்ட்லாம் பண்ணியிருக்காங்க. அதுவுமே உண்மையிலேயே ரொம்ப அருமையாக இருக்குது. ஒவ்வொரு சிற்பத்து பக்கத்துலேயும் அது எதுக்காக வச்சுருக்காங்க அப்படிங்கிறத வந்து என்னென்னா ஒரு ரெக்கார்டுங்க அப்படியே போட்டுகிட்டே இருக்குது. அதில் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக ரன்னிங் ஆகிட்டே இருக்குது. அதுவுமே நல்லா தான் இருக்குது. என்னென்னா அதோட அந்த வாழ்க்கை வரலாறு நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி அழகாக எளிமையாக பண்ணியிருக்காங்க. பாருங்கள், சிற்பங்கள் எல்லாம் என்ன ஒரு அருமையாக தத்ரூபமாக பண்ணியிருக்காங்கன்னு. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் என்னென்ன நடந்துச்சு, எது எது முக்கியமான நிகழ்வுகளோ அந்த நிகழ்வுகளை எடுத்து அதை வந்து ஒரு அருமையான சித்தரிப்பில் சித்தரிச்சிருக்காங்க. அந்த சிற்பங்கள் எல்லாம் என்ன பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, இவ்வளோ ஒரு அருமையாக பண்ண முடியுமா, அந்த மாதிரி அருமையாக பண்ணியிருக்காங்க. பாருங்கள், ஒவ்வொரு சிற்பத்தையும் பாருங்கள். இது வந்து அந்த அதோட அந்த காட்சி பிடிப்பு வந்து அந்த காட்சி வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவங்க ஒரு நிழற்படமாகவே அருமையாக காட்டியிருக்காங்க. இந்த குடிலை வந்து அவங்க ரொம்ப யோசித்து ஒரு ஆராய்ச்சியோட அருமையாக பண்ணியிருக்காங்க. உள்ளே போகிறதுக்கு ஒரு வழி, வெளியில் வர்றதுக்கு ஒரு வழி, அதுக்குள்ளே நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒவ்வொன்றும் அவங்க யோசித்து யோசித்து பண்ணியிருக்கிறதே ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. உள்ளே போகும்போது நான் கூட ஏதோ ஒரு சின்ன ஒரு ஏதாவது இருக்கும், இல்லை கொஞ்சமாக ஏதாவது பண்ணி வச்சுருப்பாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு சிந்தையோடு தான் போனேன். ஆனால் உள்ளே போக போக ஒவ்வொரு இதுவுமே அழகாக அவ்வளோ நீட்டாக பர்ஃபெக்டாக அவங்களால முடிஞ்ச அளவு முயற்சி எடுத்து அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. ஒரு கல்மலை, இது வந்து கல்மலை பயிறது, அது வந்து அது எவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க பாருங்க. அதையுமே ஒன்று ஒன்றையும் யோசித்து அவ்வளோ அருமையாக இருக்கிற இடத்த அப்படியே என்னென்னா கவர் பண்ணி அந்த இடத்துக்குள்ளே இதை கொண்டு வரணும், அந்த இடத்துக்குள்ளே இதை வந்து என்னென்னா கவர் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறத நினச்சி ஒன்று ஒன்றையும் அருமையாக அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க.
சின்ன சின்ன வீடுகள், அதுக்கப்புறம் ஒவ்வொரு புயல் வாரது மாதிரிப்பட்ட நிகழ்வு, காற்று ஒரு காற்று அடித்து அது அந்த விலங்குகள் எல்லாம் அழிந்து போகிறது, இதெல்லாம் விலங்குகள்லாம் அழிந்து போகிறது மாதிரிப்பட்ட அந்த ஒரு அந்த ஒரு இதை வந்து என்னன்னா சித்தரித்து கரெக்டாக சூப்பராக அருமையாக பண்ணியிருந்தாங்க. இது வந்து செங்கடலை வந்து ரெண்டாக பிளந்த நிகழ்வு. அதையுமே எவ்வளோ அருமையாக இரண்டு பக்கமும் நமக்கு பார்க்குற மாதிரி, அது வந்து அதோட புராணங்கள் வந்து நமக்கு தெரிகிறது மாதிரி அவ்வளோ ஒரு அருமையாக பண்ணியிருந்தாங்க பாருங்க. அவர் வந்து செங்கடலை கோலை அப்படி உயர்த்தி வந்து என்னன்னா அதை பண்ணுறதை அவ்வளோ ஒரு அருமையாக மக்களை அப்படி கூட்டிகிட்டு போகிறதெல்லாம் அவ்வளோ ஒரு அருமையாக சித்தரித்து பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே இது வந்து என்னன்னா ரொம்ப சிறப்பான ஒரு இதுதான். நீங்கள் உங்களோட குடும்பத்தோட போய் பார்க்குறதுக்கு உண்மையிலேயே ஒரு அருமையான ஒரு நிகழ்வுகள் தான் இதெல்லாம். பைபிளில் உள்ள வசனங்களை படித்து நம்ம ஒரு விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நிகழ்காலத்தில் நாம் எப்படி இருந்திருக்கோம், அது இப்படி இருந்திருக்குமோ அப்படி இருந்திருக்குமோ நம்ம நிறைய யோசனைகள் இருக்கும். அதை எல்லாத்தையும் அவங்க தீர்த்து வைக்கிற மாதிரி இப்படி இருந்திருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அருமையான முயற்சியில் அருமையான படைப்பாக பண்ணியிருந்தாங்க. இதை பாருங்க, அந்த பத்து கட்டளைகள் கொடுத்ததையுமே அதை சிறப்பாக நம்ம ஆட்கள் வந்து இருந்து கேட்கறது மாதிரியும் அதை வந்து அவங்க சொல்கிறது மாதிரியும் அந்த மாதிரி அதை வந்து ஒரு ஸ்பீக்கரில் வந்து அதை அவங்க சொல்லி அதை வந்து என்னென்னா பத்து கட்டளைகள் இதெல்லாம் இதை தான் நம்ம கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத மாதிரி எல்லாம் பண்ணி சூப்பராக பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே உள்ள எல்லாம் பேக்ரவுண்டை பாருங்கள். பேக்ரவுண்டுமே ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஏற்ற மாதிரிப்பட்ட பேக்ரவுண்டு கொடுத்து அதை வந்து என்னென்னா சூப்பராக சித்தரித்து வச்சுருந்துருக்காங்க பாருங்கள். உண்மையிலேயே ரொம்ப சிரமப்பட்டு இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. நமக்கு பார்க்குறதுக்கு ஏதோ எளிமையாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் உண்மையிலேயே ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க. அவ்வளோ யோசனை இருந்தால் மட்டும்தான் இதையெல்லாம் பண்ண முடியும். அவ்வளோ யோசித்து அந்த ஒவ்வொரு நிகழ்வுகளை, இந்த நிகழ்வுகளை நம்ம இதுக்குள்ளே எடுத்துகிட்டு வரணும், இந்த நிகழ்வுகளை எல்லாம் இதில் பண்ணணும், இந்த இடத்துல இந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத அந்த காஸ்டியூமு, சிலை, உடையமைப்பு எல்லாமே அந்த உண்மையிலேயே அதை வந்து என்னென்னா ஒரு பைபிள் உள்ள காலத்தில் இருந்த மாதிரியே அவ்வளோ ஒரு அருமையாக பண்ணியிருந்தாங்க. இப்போ பாருங்கள், உள்ள கீழே வந்து நம்ம என்ட்ரன்ஸில் முடிச்சுட்டு அதை வந்து என்னென்னா நம்ம மேலே போய் இன்னும் பார்க்குற மாதிரி அடுத்த செக்ஷனில் ரெடி பண்ணியிருந்தாங்க. பாருங்கள் எத்தனை பேர் போய் பார்க்குறாங்கன்னு, அவ்வளோ கூட்டங்க உண்மையிலே. ஒரு அ அரக்கனை மாதிரி ஒரு பொம்மையை செஞ்சு வச்சிருக்காங்க. எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது பாருங்க. அது வந்து உண்மையிலேயே பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு பயமுறுத்துகிற மாதிரி தான். அதாவது உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து நீங்கள் தவறுகள் நிறைய செஞ்சீங்கன்னா நரகத்துக்கு போவீங்கன்னு சொல்லிட்டு பைபிளில் சொல்லுவாங்க. அதை வந்து என்னென்னா அந்த நரகங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கற்பனையில் அதை வந்து ஒரு சிறப்பாக பண்ணி வச்சுருந்தாங்க. உள்ளே வந்து அழுகையும் கூக்குரலுமா இருக்கும் அப்படிங்கிறத வந்து என்னென்னா நீங்கள் பார்த்து பாருங்கள். உள்ளே போனீங்கன்னா அது ஒரு இதில் வந்து என்னென்னா கத்துறது மாதிரி, ஆட்கள் எல்லாம் கத்துற மாதிரி அந்த மாதிரி பண்ணி உண்மையிலேயே அருமையாக பண்ணி வச்சுருந்தாங்க பாருங்கள். உண்மையிலேயே வேற லெவலில் இருந்துச்சுங்க உள்ளே போகிறதுக்கு. ஒரு நரகம்னா இந்த மாதிரி தான் இருக்குமா, நம்ம உள்ளே இருக்கும்போது இவ்வளோ கஷ்டப்படணுமா அப்படிங்கிற மாதிரி அதை ஃபீல் பண்ணுறது வந்து என்னென்னா நம்ம நம்மளை அப்படியே ஃபீல் பண்ண வைக்கிறாங்க. உண்மையிலேயே என்னென்னா அது வேற லெவலுங்க. உண்மையிலேயே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அந்த நரகத்துக்குள்ளே போகும்போது நரகம் வந்து ரொம்ப கொடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இப்படி தான் இருக்குமா, ஒரு தீக்குழம்பாக தான் இருக்குமாங்கிறத வந்து அதை லைவாக பார்க்குற மாதிரி அவ்வளோ அருமையாக பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா இஸ்ரேல் வந்து எப்படி இருக்கும், இஸ்ரேலில் வந்து மக்கள் என்னெல்லாம் வேலை பண்ணிகிட்டு இருந்தாங்க, அவங்களோட உடைகள் எப்படி இருந்துச்சு, அவங்களோட கலாச்சாரம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத காட்டுற மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன சிற்பங்கள். ஆனால் இந்த சின்ன சின்ன சிற்பங்கள் ஒன்று ஒன்றுமே அசைவை கொடுக்குற கொடுக்குறதான் வேற லெவலில் இருந்துச்சு.
எனக்கு என்ன ஆச்சரியமா இருந்துச்சுன்னா, இந்த சின்ன சிற்பங்களை எப்படி இவங்க உருவாக்குனாங்க? அதை எப்படி தத்ரூபமா அது வந்து என்னன்னா வேலை செய்ற மாரி பண்ணாங்க அப்படிங்கிறது உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சுங்க. பார்த்து பாருங்க, அது வந்து என்னன்னா எல்லா சிற்பமுமே, அதாவது எல்லா உள்ள இருந்த எல்லா சிற்பமுமே அதோட வேலைக்கு ஏத்த மாரி அசைவுகள் வந்து என்னன்னா அவ்வளோ அழகா குடுத்துருந்தாங்க. எனக்கு உள்ள போயிட்டு வெளியில வர நேரம் இதுதான் யோசிச்சு யோசிச்சு ஆச்சரியமா இருந்துச்சு. உண்மையிலேயே எப்படி இவங்க அத வந்து பண்ணியிருப்பாங்க? இத வந்து என்னன்னா எப்படி இந்த அசைவு குடுத்துருப்பாங்கங்கிறத யோசிக்க முடியாம ஒண்ணா இருந்துச்சு. ஒவ்வொரு சிற்பமுமே அவ்வளோ அருமையா இருந்துச்சுங்க. உண்மையிலேயே ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. உண்மையிலேயே பாலவளத்துல இந்த குடில கட்டுறதுக்கு முயற்சி பண்ண அவ்வளோ பேருக்குமே அ ஒரு நன்றி தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ அழகா பண்ணி வச்சிருந்தாங்க. பாருங்க, உள்ள உள்ள சிற்பம் எப்படி ஒரு ஒரு அசைவு, அந்த அசைவை பாருங்களேன். அது வந்து என்னன்னா தண்ணி இறைக்கிறதா இருக்கட்டும், ஒரு சித்திரம் எடுத்து தள்ளுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறமா ஒரு தரையில துணி நெய்கிறது மாதிரி ஒரு சிற்பம் கொடுத்துருந்தாங்க. உண்மையிலேயே அது வேற லெவலில் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறமா கொடுத்துருந்த சிற்பம் எல்லாமே, அந்த சின்ன சிற்பங்கள் எல்லாமே அவ்வளோ அசைவுகளோட அருமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா நம்ம அந்த கடவுளோட பிறப்பு வந்து என்னென்னா ஒரு அருமையான ஒரு வியூவில் கொடுத்துருந்தாங்க. ஒரு ஆள் உயரத்துக்குள்ள சிற்பத்தை வச்சு அதில் வந்து என்னென்னா குழந்தை இயேசுவை கிடத்தி எல்லாருமே என்னென்னா அந்த கொண்டு வர சிற்பங்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா ஆட்டுக்குட்டியெல்லாம் கொண்டு வர சிற்பங்களாக இருக்கட்டும், அது ஒரு அருமையான அரேஞ்ச்மெண்ட்டில் அழகாக பண்ணியிருந்தாங்க. பாருங்கள், அந்த இஸ்ரேலோட காட்சி அமைப்பு தான் உண்மையிலேயே வேறு லெவலுங்க எனக்கு தெரிஞ்சு. அது வந்து அந்த சின்ன சிற்பங்கள் எல்லாமே என்னென்னா அதோட அசைவுகள் வந்து என்னென்னா உண்மையிலேயே வேறு லெவலு. நல்லா இருந்துச்சுன்னா இதுதான் நான் சொல்லுவேன். உள்ளே போனதில் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னா இதுதான். எனக்கு அதை பார்த்ததுல உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. பாருங்கள், அதோட அசைவை பாருங்கள்.
அது எப்படி வேலை செய்யணும்னு நினைச்சு கறக்கி.
ஒவ்வொரு சிற்பத்தோட அசைவுமே அவ்வளோ ஒரு அருமையான இது. அந்த கல்லை கறக்கிறதோட பாருங்கள் எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குன்னு. உண்மையிலே இது எப்படி பண்ணாங்கன்னு யோசித்து யோசித்து உண்மையிலே எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சுங்க. ஐயோ, இவ்வளோ ஒரு அருமையாக பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி. உங்களுக்கு கொஞ்சமாவது ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த குடியில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளவங்க கண்டிப்பாக இந்த குடியில் விசிட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக விட்டுறாதீங்க. உண்மையிலே வேறு சான்ஸ் கிடைக்காது. இனி அடுத்த வருஷம் தான் பார்க்க முடியும். இந்த வருஷம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னா கண்டிப்பாக வந்து பார்த்துருங்க. அவ்வளோ ஒரு அருமையான செட்டப்பில் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் நம்ம பார்க்குறதுக்கு இனி என்னைக்கு வாய்ப்பு கிடைக்குன்னு தெரியாது. அதனால கண்டிப்பாக வந்து பாருங்கள்.
பாப்பா விளையாடுது நம்மளே.
உண்மையிலேயே வேறு லெவலுங்க. எந்த மாவட்டத்தில் உள்ளவங்களா இருந்தாலும் சரி, கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு கிறிஸ்துமஸில் ஒன் டைம் வந்து வந்து விசிட் பண்ணிடுங்க. ஈவினிங் டைம் வந்தீங்கன்னா நைட் ஃபுல்லாக சுற்றுறதுக்கு சூப்பரான பிளேசஸ் எல்லாம் இருக்குது.
ஏதான் அது இருக்கு.
உண்மையிலேயே ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லா பிளேசஸையும் நான் உங்களுக்கு வீடியோவில் ஷோ பண்ணுறேன். Thank you.